ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பொறுமையாக இருந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு திண்டுக்கல் மாவட்டத்தில் செம்பட்டி என்ற ஊரிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் சித்தையன்கோட்டை என்ற பேரூராட்சியில் தான் இது அமைஞ்சிருக்குங்க. 33 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. மொதவே காமிச்சு பார்த்துருப்பீங்க, தார் ரோடு பேஸ்லேயே இது அமைஞ்சிருக்கு. இது இடத்தோட எண்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. சுத்த செவல் மண் தான், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். வேறு எந்த விவசாயமுமே கிடையாது. மரம் வந்து ஒரு 35 வருஷம் மரம் தான். மரமெல்லாம் நல்லா பராமரிப்பில் இருக்குது. பாதை வசதி உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கேட்டை ஓப்பன் பண்ணி நேராக பாதையிலே போகலாம். நேராக ஃபுல்லாகவே அவங்க தோப்பு தான் இருக்குது. இந்த தோப்புக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட் ரோடும் உள்ள முழுமையாக போய்கிட்டுருக்கு. கட் ரோடுன்னா அது தார் ரோடு. இது வந்து அவங்க லேண்டுக்குள்ளே போகிற மண் பாதை. இது ஒரு செட்டு ஒன்று இருக்குதாங்கண்ணே. பூரா இப்போ தான் உழுது பராமரித்து வச்சுருக்காங்க. இன்னும் இதுக்கெல்லாம் உரம் எருவு இதுக்கெல்லாம் வைக்கணும்னு இருக்காங்க. இது லேண்டுக்குள்ளே இருக்க ஹவுஸு. இது ஓனர் வந்தால் போன தங்குற கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இது ஒரு இது கட்டியிருக்காங்க. இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ இடத்துலேயே தான் போகிறோம் பாருங்கள். ரெண்டு சைடுமே எடுத்து காமிச்சிருக்கேன். பூராமே உழுது பராமரித்து வச்சுருக்காங்க. இந்த இடம் மொத்த பரப்பளவு 33 ஏக்கரு. இதில் ஒரு டவர் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. இந்த டவர் கிராஸ் ஆகிற அந்த இடம் தான் இந்த எம்டி இடம்.
இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு 50 அடி போர் போட்டாலே தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. ஒரு 300 அடியெலாம் போட்டாச்சுனாக்கா அதுலேயே மோட்ரு மாட்டி ஓட்டலாம், அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஏன்னா பக்கத்தில் வந்து கம்மா இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம புதுசாக போடுற பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 6 கிலோமீட்டர் தான் வரும். இது வந்து இடம். இதுக்கு பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. அந்த குளத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள் நீங்கள். இது அந்த டவர் போகுதுல்ல, அந்த இதில் இருக்க எம்டி இடம். மண்ணெல்லாம் சுத்த செவல் மண்ணு தாங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள். இது மரம் பூராமே நல்லா பார்க்க உங்களுக்கு ஹைட்டாக தெரியும். இது வந்து வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய மரம் மாதிரி தெரியும். கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரம் அளவான மரமாக தான் இருக்குது. இது அந்த ரைட் சைடில் ஒரு ரோடு போகுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கட் ரோடு. அந்த கட் ரோடு இதுக்கு அடுத்து அங்கிட்ட ஒரு குளம் தெரியுது பாருங்கள். அந்த குளத்தை ஒட்டியே தான் இருக்குது லேண்டு. தண்ணி எந்த நேரமும் ஃபுல்லாகவே இருக்குங்க. கிணறுலேயும் தண்ணி அந்த அளவுக்கு ஃபுல்லாக கிடக்குங்க. இந்த ரோட்டில் தான் இந்த விவசாயிகள் பூராமே இதில் போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து அங்கே லாஸ்ட்டு எண்டு வரைக்குமே அந்த ரோடு இருக்குது. குளத்தை பாருங்கள். மழை பெஞ்சிச்சுனாக்கா ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் நிறைஞ்சி டேரெக்டாக இங்கே இந்த குளத்துக்கு தான் வரும் ஃபஸ்ட்டு. இதை இன்னும் பராமரித்தாங்களா, இப்போ வந்து பராமரிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இது அந்த மோட்ரு ரூம்பு. கிணறும் காமிக்கிறேன் பாருங்கள்.
மோட்ரு ரூமோட ஃப்ரண்ட்டு பேக்கில் தான் இருக்குது கிணறு. டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. தண்ணி எப்படி கிடக்கு பாருங்கள், ஸ்விம்மிங் பூலில் மாதிரி கிடக்குங்களா. தண்ணி எப்போவுமே வற்றாதுங்க. தண்ணி அவ்வளோ ஒரு ஆழமான கிணறும் கூட. மரத்தில் எப்படி காப்பு இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம், நேரடியாகவே பார்க்கலாம். இந்த இப்போ காமிச்சிருவேன் உங்களுக்கு. ரெண்டு கிணறு இருக்குங்க. இன்னொரு கிணறு அங்கிட்டு வெளியில் இருக்குது. அது 1 ஏக்கர் தண்ணிக்காக வேண்டியே வாங்கியிருந்தாங்க. அந்த கிணறும் சேர்ந்து இதுக்கு பாத்தியப்பட்டது. அது 1 ஏக்கர் தனியாக வாங்கி அந்த இதுலையும் கேணி வெட்டியிருக்காங்க. மரம் பெரிய மரம் தான் சொல்கிறேன். ஆனால் காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திண்டுக்கல் KS.